பெண்கள் வேலை பார்க்கும்போது வீட்டில் இருக்கும் மற்ற பெண்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. என்னோட அம்மா, சூர்யாவோட அம்மா உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். சூர்யா, கார்த்தி ஆகியோரை தொடர்ந்து இப்போ எனக்கும் தினமும் மதியம் சாப்பாடு அனுப்புறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு என்னோட அம்மாவும் இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்காங்க. என்னோட அப்பா எப்பவுமே நான் ஷூட்டிங்க்கு கிளம்பும்போது தப்சப் காட்டி அனுப்பி வைப்பாரு. சூர்யா எப்பவுமே நான் ஷூட்டிங்க்கு கிளம்பும்போது வண்டியில ஏத்தி கதவை சாத்தி விட்டு டாட்டா காட்டி அனுப்பி வைப்பாரு. அது மட்டும் இல்லாம கார்த்தி இந்த படத்துல பாட்டு பாடி இருக்கிறது இந்த படத்துக்கு ஒரு கூடுதலான பலமா இருக்கும். சிவகுமார் குடும்பத்துல இருக்க எல்லா ஆண்களுக்கும் ஒரு பெண்ணை ஆதரவு கொடுத்து வர்றதற்கு மிகப்பெரிய நன்றி. magalir mattum படத்துல பிரபாவதிங்கிற ஒரு ஆவணப்பட டைரக்டரா நடிச்சிருக்கேன். சூர்யா இல்லைன்னா நான் இங்க இல்ல. தமிழ் திரையுலகத்துல ஒரு நாயகின் உண்மையான வயசை விட குறைவான வயசுடைய கேரக்டர் கொடுக்கறவரு டைரக்டர் பிரம்மா மட்டும்தான். நிஜமாவே இந்த எண்ணத்துக்காகவே இந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லணும். ஹீரோயின்னால முப்பது வயசு கடந்த உடனே அவங்களுக்கு வயசானவங்கன்னு முத்திரை கொடுத்துடுறாங்க. பன்னெண்டு வயசு குழந்தைக்கு அம்மாவா நடிக்கணும்னு என்னை அணுகியிருந்தாங்க. முழு கதையோடு பிரம்மா என்னை அணுகினார். திருமணமாகாத பெண்ணா நடிக்கணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம டூ வீலர் ஓட்டணும்னு என்கிட்ட முதலே சொன்னினாரு. அப்பவே இந்த படத்துல நடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இப்படி பெண்களை வேற ஒரு கண்ணோட்டத்துல அணுகியிருப்பதற்கு பிரம்மாவுக்கு நன்றி. ஜிப்ரான் ஒரு அருமையான இசையை கொடுத்திருக்காரு இந்த படத்துக்கு. நயன்தாரா நடிச்சிருக்கும் அறம்ங்கிற பெண்ணை மையப்படுத்திய படத்துக்கு இசையமைக்கிறீங்க. பெண்களை மையப்படுத்தி வரும் கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுக்கு முதல்ல நன்றி. Urvashi madam, Bhanupriya madam, Saranya madam என மூன்று ஜாம்பவான்களோடு நடித்தது ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருந்துச்சு எனக்கு. முதற்கட்ட படப்பிடிப்பு மட்டுமே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்னா பழகி சந்தோஷமா நடிக்க ஆரம்பிச்சிட்டோம். சரண்யா மேடத்துக்கு தான் உண்மையில பெண் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை கொடுக்கணும். ஏன்னா குடும்பம், படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க, டெய்லரிங் யூனிட் நடத்துறாங்க, இப்படி நிறைய பெண்களுக்கு வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. என் வயசுடைய பெண்களுக்கு உங்க வயசுடைய பெண்களுக்கு தெரிந்ததில் பாதி கூட தெரியாது, திறமையிலும் பாதி கூட தெரியாது. குறிப்பா பெரிய நடிகர்களோட படங்கள் இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள்னு சொல்லலாம். உங்களுடைய படங்கள்ல பெண்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுங்க. அம்மா, தங்கச்சி, மனைவின்னு உங்களை சுத்தி இருக்கும் பெண்களோட கேரக்டர் படத்துல இருக்க ஹீரோயினுக்கும் கொடுங்க. ஹீரோக்களுக்கு கோடி கணக்குல ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஹீரோ என்ன செய்யறாங்களோ அதையே பின்தொடர்ந்துட்டு வருவாங்க. cinema வில் நடந்துட்டு இருக்கிறது இளைஞர்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கிற பெண்களை மாதிரி ஹீரோயினுக்கும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கொடுக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் அறிவாளித்தனமான கேரக்டர் கொடுங்க. ஹீரோயின்ஸை காமெடியன் பக்கத்துல நிக்க வச்சு டபுள் மீனிங் டயலாக பேச வைக்காதீங்க. அதே மாதிரி மிக கேவலமான அறிமுக காட்சியை கொடுத்து அவங்கள இன்ட்ரோ பண்ணாதீங்க. எப்பவுமே படத்துல ஹீரோயின் ஒரு ஹீரோ பின்னாடி I love யூன்னு சொல்லிக்கிட்டே திரிவதை நிறுத்துங்க. ஒரு ஹீரோவுக்கு நாலு ஹீரோயின் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் நம்மளும் நாலு காதலியை வச்சுட்டு சுத்தலான்னு நினைப்பாங்க. ஒரு படத்துல ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயின் மட்டுமே போதும். இந்தியாவில் இருக்கும் பெண்களுக்காகவாவது சமூக பொறுப்புடன் நடந்து கொள்வோம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.